நல்லா இருக்கும்போது வேலை வராதான், வேலை வரும்போது நல்லா இல்லை. ஆனா வேலை வரும்போது நம்மை நல்லா இருக்க வைத்தாரே, அப்ப அதன் மூலம் வருகிற பணம் அது தேவனால் உண்டானது தானே. ஆமென். கர்த்தரை கனம் பண்ணுங்க. உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியம் பூரணமாய் நிரம்பும். திராட்சை ரசம், திராட்சை ரசம் என்ன பண்ணுது? முகக்கலையை உண்டாக்குது, மகிழ்ச்சி ஆக்குது. அது புரண்டு ஓடுமா? மகிழ்ச்சி புரண்டு ஓடுமா? மகிழ்ச்சி. சாக்கு போக்கு சொல்லி பழகாதிருங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்துங்க. 2023 தான் தீர்க்க தரிசனம் வேற மாதிரி இருந்துன்னு பார்த்தா, அதை விட மோசமா 2024 தீர்க்க தரிசனம் இருக்கு. பாவம் பெருகும் அப்படிங்கிறாரு. நான் சொல்றேன், பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகும். உலகத்தை இருள் தாக்குங்கிறாங்க. நான் சொல்றேன், உங்க மேல கர்த்தர் உதிப்பார். ஆமென். நம்ம மேல கர்த்தர் உதிப்பார். அப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமா என்ன சொல்றாங்க? 23 விட பெரிய பிரச்சனை 24 ரெடியா இருக்குங்கிறாங்க. நான் சொல்றேன், கிருபை உங்களை காப்பாற்ற ரெடியா இருக்கு. விசுவாசத்தை வளர்த்தி கொள்ளுங்க. சாக்கு போக்கு சொல்லி பழகாதிருங்க. பவுல் சொல்கிறார், ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை. நீங்க சாக்கு போக்கு சொன்னா கிருபையும் சாக்கு போக்கு சொல்லும், அப்படிதானே? கிருபை சாக்கு போக்கு சொல்லிச்சுன்னா நம்ம சட்னி சாம்பார் முடிஞ்சு. அந்த கிருபை எப்படிப்பட்டது? ஏற்ற சமயத்தில் சாக்கு போக்கு சொல்லாம அது உதவி செய்கிறது. அப்ப கிருபையை பற்றி கொண்டு ஆராதிக்கணும். கிருபையை பெற்றுக்கொள்ள, பெற்றுக்கொண்டதுனால இன்னும் ஒரு விசேஷத்தை கிருபையை பெற்றுக்கொள்ள சபை கூடி வருதலை விட்டு விடாமல் இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். சாக்கு போக்கு சொல்றான் இவன், வந்து அப்படியே சொல்றான். அப்பொழுது வீட்டெஜமான் கோபமடைந்து, சாக்கு போக்கு சொல்றவர்கள் மேல வீட்டெஜமானுக்கு கோபம், அப்பாவுக்கு கோபம் இருக்கு. நீங்க கேட்கலாம், கர்த்தர் என் மேல கோபமா இருப்பாரா? நீங்க சாக்கு போக்கு சொல்ற ஒரு நபரா இருந்தா கோபமா தான் இருப்பார் இந்த வசனத்தின்படி, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. பாருங்க, பயங்கரமான கோபம் வந்துட்டு அவன் சொல்றான், கோபமடைந்து தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ பட்டணத்திலும் தெருக்களிலும் வீதிகளிலும் சீக்கிரமாய் போய் ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் இங்கே கூட்டிக் கொண்டு வா. ஊழியக்காரன் அப்படியே செய்தான். ஆண்டவரே, நீ கட்டளையிட்டபடி செய்தாயிற்று, இன்னும் இடம் இருக்கிறது என்றான். அப்பொழுது எஜமான் ஊழியக்காரனை நோக்கி, அப்படின்னா இன்னும் நீ போ, பெருவழிகள்ல போ, வேலிகள்ல போ, எல்லா இடமும் போய் ஜனங்களை கூட்டிட்டு வா. ஏன்னா என் வீடு நிறைந்திருக்க வேண்டும், ஜனங்களை உள்ளே வரும்படி நீ வருந்தி கூட்டி கொண்டு வா. அவருக்கு வீடு நிரம்பி இருக்கணும்.